வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஏமாந்த மத்திய அரசு ஊழியர்கள் பட்ஜெட்டில் எட்டாவது ஊதிய குழு அறிவிப்பு வராததால் கடும் கோபம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 2026 முதல் 2027ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நேற்று முன்தினம் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அதில் எட்டாவது ஊதிய குழு அடிப்படையில் அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் குறித்த எந்த அறிவிப்புகளும் வெளியாகவில்லை. இதனால் மத்திய அரசு ஊழியர்கள் கடும் கோபம் அடைந்துள்ளனர். மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம், பிற அலவன்ஸ் மற்றும் ஓய்வூதியங்களை உயர்த்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி எட்டாவது ஊதிய குழுவை கொண்டு வர மத்திய அரசு முடிவு செய்தது. இந்த ஊதிய குழுவை அமைக்க மத்திய அரசு கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒப்புதல் வழங்கியது. அதன் பிறகு எட்டாவது ஊதிய குழுவின் தலைவராக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் நியமிக்கப்பட்டார். எட்டாவது சம்பள கமிஷன் நடைமுறைப்படுத்தும் பட்சத்தில் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள், 65 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். அவர்களுக்கான சம்பளம், ஓய்வூதியம் உள்ளிட்டவை கிடுகிடுவென அதிகரிக்கும். ஆனால் தற்போது வரை எட்டாவது ஊதிய குழு தொடர்பான மத்திய அரசு ஊழியர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. நேற்று முன்தினம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த இந்த பட்ஜெட்டில் எட்டாவது ஊதிய குழு குறித்த அறிவிப்பு வெளிவரும் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் அது பற்றி எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் 2026ஆம் ஆண்டில் எட்டாவது ஊதிய குழு பரிந்துரையில் சம்பளம், ஓய்வூதியம், பிற அலவன்ஸ் உள்ளிட்டவை உயர்த்தப்பட்டு கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதனால் மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி எட்டாவது சம்பள கமிஷன் மற்றும் பணியாளர் நலன் சார்ந்த பிரச்சனைகள் பற்றி பிரதமர் மோடி தலைமையில் அர்த்தமுள்ள வகையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இதனை உடனடியாக செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் பிப்ரவரி 12ஆம் தேதி நாடு முழுவதும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தொழிற்சங்கத்தினர் எச்சரித்துள்ளனர். இதனை CCGEW எனும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கூட்டமைப்பு உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக அந்த கூட்டமைப்பு சார்பில் அமைச்சரவை செயலாளருக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. அதில் எட்டாவது ஊதிய குழு விவகாரத்தில் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்தால் பல்வேறு அரசு துறைகளை சேர்ந்த ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் என்று எச்சரித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.